இஞ்சி பாருங்கோ, பிடுங்கி சாப்பிட்றேன்னா இப்போ கொஞ்சம் பயம் என்ன என்னென்றால் இந்த சில என்னண்டா பூச்சிகள் டஸ்ட்டுகள் பே மூன்று பாருங்கோ, நான்கு. எப்படி ஆர்கானிக் எல்லாம் இந்த பாருங்க, எப்படி மெல்லுகா இருக்குங்க. பாருங்க, இவ்வளோ பக்குவமாக பார்த்து பார்த்து இது பாருங்க, என்னதுக்கு வச்சு நான் வந்து எவ்வளோ ஆசையாக இருக்கு, என்ன எவ்வளோ ஆர்கானிக். என்னண்டா இந்த சில தின்றமண்டு எல்லாம் என்ன பாதுகாப்பு அமைச்சர். ஐயோ சிரிப்புங்க சிரிப்புங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்ன நான் வளர்த்து மீன் கடையில் வேண்டுறதுக்கும் இந்த டேஸ்ட் எல்லாம் சரியான வித்தியாசம். வந்து கொஞ்சம் பழக்கையில் இனி நான் ஆடிக்கிருக்க அம அமாவாசைக்கு இருக்கத்தானே வரும். பாருங்க, இவ்வளோ சந்தோஷமா இல்லை உங்களுக்கு செய்தால் தான் நான் சந்தோஷம். இப்படி இருந்தாலும் இந்த குருவியலும் வந்து கட்டிக்குமே நெஞ்சு கடிச்ச எடுக்கிறதில்ல என்ன கடிச்சோ ஏன் உங்களுக்கு எல்லா நேரம் எடுக்கிறேன் பேருந்து நான் வேற குருவியை தின்றுடுங்கள். இங்கே இவர் அடுத்தவர் அடுத்த அடுத்ததுக்க வச்சது பார்த்தீங்களா? இப்போ நாள் வேற இல்லை. இவ்வளோ இதெல்லாம் கையால் அப்படிங்கத்தான் தாரது ஆக்கள் பாருங்க, யோசிச்சு பாருங்க. க்ளவுஸே போடல, க்ளவுஸ் பிடிச்சில வேலையில் செய்ய இயலாது. அடுத்தது அங்கே போகிறது தெரியாது, அப்படிங்கிட்டு வைப்போம். ஆ புரியும் அவ்வளோ அதுக்கு அது இந்த லவ் என்ன இந்த பழங்கள் சில அதுகள் சரியான விருப்பம் அதுக்கு. அதனால உயர்த்தி வச்சு இந்த வீல் பரோக்கை வச்சு உயர்த்தி வச்சு தான் இதை புடுங்குறது. என்ன இங்கே பாருங்க, இவ்வளோ உயரத்தில் வச்சு கிடக்கு. கீழே எல்லாம் இங்கே பாருங்க, கீழே எல்லாம் இது என்ன என்ன சானிடைசர் அடிக்கிற மாதிரி இவருக்கு வினிகர் உப்பு எல்லாம் அடிக்கிறது. சில நேரம் அதுக்கு அடிக்க பக்கத்தில் உள்ளதை செத்து போயிடும். ஆ இதுக்கு நல்ல இன்றைக்கு ஸ்ட்ராபெரி பிள்ளைகளுக்கு எல்லாம் இருக்கும் நல்லா போட்டு நல்ல ஒரு ஸ்மூத்தி. அது ராஸ்பெரி அப்படியே மழை அப்படியே சாப்பிட்றேன். இங்கே கணக்கு காய்ச்சி கிடக்குண்டோ இன்றைக்கு இதை நான் ஒரு ஒன் வீக் கிட்ட வேற இல்லை. ஓ நடுக வேற ஒன்று பழம் பிடுங்க. ஓகே, எனக்கு வித்தியாசமான டேஸ்ட். என்ன கடையில் எனக்கு பார்க்க புளி மாரி, புளி மாரி இல்லை புளி மாரி வெளியும் கிடக்கு. எனக்கு பெருசு விருப்பம் இல்லைன்னு பார்த்தா என் மகளுக்கு விருப்பம். இப்போ அவள் வேண்ட வேண்டவள் வேண்டி கொடுக்குறவன். நான் இப்போ பார்த்தேன், சரி மரத்தையே உண்டாக்கிடுவோம் இந்த பிள்ளைக்கு விருப்பம். வடிவா எல்லாம் கழுவி எல்லாம் என்ன உப்பு போட்டு கழுவினேன் பயத்தில். எல்லாம் அங்கே என்னது பூச்சிகள் பூண்டுகள் இருக்குந்தானே, அப்போ உப்பு போட்டு எல்லாம் கட்டி இந்த முதலாவது அறுவடை சந்தோஷமாக இருக்கு. கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். பாருங்கோ, அவ்வளோ டேஸ்ட் என்ன, சரியான டேஸ்ட் என்ன என்ன சொல்லுங்க. நல்ல வாய் விடுங்க, அந்த விட்டு நல்லா செய்து சாப்பிடுங்க. ஓகே பாய். இவைக்கு ஸ்மூத்தியும் அடித்து கொடுக்குவோம். ஐஸ்கிரீம் இருக்குது, அதெல்லாம் காட்டையில் எனக்கு நேரம் இல்லை. ஓகே ஜோ, என்ன ஃபஸ்ட் அறுவடை.